யோ குட்டமச்சான், என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
யோ, விறகு வெட்டி போட்டிருக்கேன். பூரா அந்த பசங்க பூரா தண்ணியை அடிச்சு போட்டு சமைக்கிறேன்னு சொல்லிவிட்டு கோழியை எடுத்து வந்து நான் வெட்டி போட்ட விறகுலாம் வச்சு இறக்கி சமைச்சிக்கிட்டு இருக்காப்புலப்பா.
ஆ ஆ சமைச்சு சாப்பிட்டு விட்டாங்களா?
ஆமாம், அதுக்கு தாயா போகிறேன்.
விறகு இருக்கா இல்லையா?
போய் பார்த்துட்டு இந்த விறகு அதை போய் ஏற்றிட்டு வரலான்னு சொல்லிட்டு போகிறேயா.
ஐயோ, இது தண்ணி கேன் தூக்குற வண்டியாச்சே. ஊர் சைடுலலாம் தண்ணியில் தூக்குவாங்க. அதில் ஒரு நாலு குடம் அஞ்சு குடம் வச்சுல எடுத்து வருவாங்க.
யோ, இது வந்து தண்ணி தூக்குறது தான்.
ஆ
நான் இந்த கம்பி பூரா எல்லாம் செட்டாக பண்ணி விறகுக்குன்னு இதை வந்து ரெடி பண்ணையா.
ஆ ஆ அப்படியா?
ஆமாம். ஆ,
சரி, விறகு எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போமா?
போய் பார்த்துட்டு விறகு கொண்டு வரணும் ஐயா. என்னையா செய்கிறது?
ஐயையோ, கஷ்டப்பட்டு பண்ண விறகு இல்லை, வெட்டின விறகு இல்லை.
ஆமாம், விளக்கண நீ வெட்டியிருந்தா தெரியும்.
ஆமாம், ஐயையோ, நமக்கு தான் விறகு வெட்ட தெரியாத மச்சான்.
நான் வெட்டுனது என்ன உனக்கு அருவாளே பிடிக்க தெரியலையே, நீ என்ன செய்ய போகிற?
ஆ, அருவாளை பிடிக்க தெரியாது. உங்கள் தங்கச்சி வேணா நான் பிடிச்சிருவேன் கரெக்டாக.
என்னோட இந்த விறகு வந்து தூக்கி வை மாப்பிள்ள, நல்லா இருப்பேன்.
சரி, இந்த வரேன் மச்சான், வரேன் மச்சான்.
ஆ சரி, வாயா வாயா.
சரி போங்க மச்சான், நம்ம விறகை பார்ப்போம்.
ஆ வாயா. இப்படியே விட்டோம் மாப்பிள்ள, விறகெல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஆ, விறகை தூக்கிட்டு போயிடுவாங்களா?
ஆமாம்,
எங்கே தூக்கிட்டு போகிறாங்க? எங்கள் வீட்டுக்கார தூக்கிட்டு போக போகிறாங்க?
வீ ஆ
வீட்டுக்கா தூக்கிட்டு போக போகிறாங்க?
வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனாலும் போவாங்க, இல்லைன்னா தெ தெரியாமல் அவங்க எடுத்து க சாப்பிட்றதுக்கு எரிக்கிறதுக்கு கொண்டு போயிடுவாங்க.
ஆ
நம்ம வீட்டு அப்புறம் நம்ம வ வடிவேலு கிணத்த காணோம் கிணத்த காணோம் சொன்னாங்கல்ல, அப்புறம் அந்த கதையை அப்புறம் அப்புறம் நம்ம பாடு வெட்டி வெட்டி ஒன்றும் பண்ணாமல் போயிடும்.
ஆமாம். ஆ
அதுக்கு தான் வண்டி எடுத்து தள்ளிக்கிட்டு சரி விறகாவது எடுத்துகிட்டு போவோமே அப்படிங்கிறதுக்காக தான் மாப்பிள்ள நான் இப்போ போகிறேன்.
ஆ
என்ன மாப்பிள்ள செய்கிறது? ஆ
சரி வாங்க, போய் விறக போய் பார்ப்போம் நம்ம.
ஆமாம், ஏன்னா வேலை வேறு இல்லையா, இந்த வேலையாவது செஞ்சுக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் போய் அருவா எடுத்து போய் வச்சுக்கிட்டு.
ஆ ஆ ஆ பொங்கல் வந்துட்டாவே வலி பிறக்குங்களே. அதான் தை பிறந்துட்டா வலி பிறக்குங்க. அதெல்லாம் இன்னும் பிறக்கலையா உங்களுக்கு இன்னும் வலி?
தை பிறந்துருச்சு, ஆனால் இன்னும் வலி பிறக்கலை.
ஆ
ஆனால் உடம்பு வலி தான் ரொம்ப இருக்குது.
ஏன்
ஆமாம், அந்த மாதிரி இன்னும் வரவே இல்லையே.
என்ன மச்சான், வேலைக்கு போனீங்கன்னா தான் உடம்புலாம் வலிக்கும்.
ஆ
வேலைக்கு இல்லாமல் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கே வலிக்குதுங்கிறீங்க.
மாப்பிள்ளை ஆடுனா வந்து வலி தெரியாது மாப்பிள்ளை.
ஆ
வீட்டில் இருந்தாவே வந்து என்னமோ வீட்டில் இருந்தாவே உடம்பு வலிக்கும். ஆடிக்கிட்டே இருந்தோம்னா வலியே தெரியாது.
நான் நினச்சேன் வேலை செஞ்சால் தானே நமக்கு உடம்பு கால்கள்லாம் வலிக்குது
ஆ
அப்படின்னு நினச்சேன். வீட்டில் இருக்கும்போது நல்லா ரிலாக்ஸாக இருக்கலாம்லாம் நினச்சேன். இல்லையா?
ரிலா ரிலாக்ஸாக இருந்து என்ன சோத்தை சோத்தை தின்னுபிட்டு வீட்டிலே இருக்கிறதா?
ஆ
இதில் ஒரு சுகர் வேறு ஏறிடுச்சு, சாப்பிட்டு சாப்பிட்டு.
யாருக்கு? உங்களுக்கா?
ஆமாம்,
சோறு சாப்பிட்றீங்களே, அதான் காலைல தான் கூழ் குடிக்கிறேன், எனர்ஜியாக குடிக்கிறேன்லாம் கப்ஸாக விட்றீங்களே.
சுகர் முந்நூறு இருக்கு மாப்பிள்ள.
எது சோறு முந்நூறு இருக்கா?
சுகரே முந்நூறுக்கு மேலே இருக்கு மாப்பிள்ள.
சுகரு முந்நூறு இருக்கா?
ஆமாம் மாப்பிள்ள, அது ஒரு டெஸ்ட் வேறு எடுக்கலை.
அப்படியா? ஆ, இந்த மாத்திரை சுகர் மாத்திரைலாம் போட்டுக்கிட்டு தெரியுறீங்களா?
என் நிலைமை அப்படி இருக்குது. யார் சோறு மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்கேன் மாப்பிள்ள.
நீ ஆ
வீட்டில் இருந்து சும்மாவே இருக்குன்னு சொல்லி என் பொட்டாட்டி வர சத்தம் போடுறா.
ஆ ஆ
அவள் சல்ல வர தாங்க முடியல. வீட்டிலே உட்காந்துருக்கே, வேலை வேலைக்கு போனான்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கா.
சரி சரி.
எனக்கு ஆட மட்டும்தான் தெரியும், வேறு வேலை எதுவும் தெரியாது.
ஆ என்ன மச்சான் சொல்கிறீங்க? அன்னைக்கு பார்த்தா ஆடை மட்டும்தான் தெரியும், ஆடை மட்டும்தான் தெரியும் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
அங்கே வந்து பார்த்தா ஒரு நாள் இல்லைன்னா அருவாமனையை போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க.
அப்புறம் அவர் சத்தம் போடுறதுக்கு என்ன செய்ய முடியும்? அறுவடை எடுத்துக்கிட்டு விறகு வெட்டாத போவோம் சொல்லிட்டு தான் கிளம்பியிருக்கேன் நான்.
ஆ விறகு வெட்டுறீங்க, திடீர்னு பார்த்தா ப்ளம்பர் வேலை வீட்டுக்கு பின்னாடி போய் நின்றுக்கிட்டு சாக்கடையை நோண்டிக்கிட்டு இருக்கீங்க, ப்ளம்பர் வேலை பார்க்குறீங்க.
ஆமாம்
திடீர்னு பார்த்தா ஒரு எலக்ட்ரிஷியனாக வந்து ஒரு எலக்ட்ரிஷியன் ஒர்க்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சுவிட்ச் போர்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
மாப்பிள்ள,
ஆ பன்முகன் திறமை கொண்ட ஆள் தான் பொறுக்க நீங்கள்.
திறமையெல்லாம் இருக்குது மாப்பிள்ள. நம்ம இது நம்ம வேலையை நம்ம தானே பார்க்கணும். அடுத்த ஆளை கூப்பிட்டாங்கன்னா அவன் என்ன முந்நூறு நானூறுரூவா காசு கேட்குறாப்புல.
ஆ
சரி நம்மளே முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி கொடுத்து நான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ அப்போ ஆல்ரவுண்டர் மச்சான் நீங்கள், எல்லாம் தெரிஞ்சிருச்சு.
ஆல் ரவுண்டு என்ன எல்லாம் தெரியும் மாப்பிள்ள.
ஆ சரி சரி, வேறு என்னென்ன தான் தெரியும் பார்ப்போம்.
ஆமாம். ஆ நல்லா என்ன தான் நல்லா தான் நல்லா தான் எல்லாம் தெரியும்.
என்ன மச்சான் ஆற்றுல தண்ணி விட்டாங்களோ?
ஏ ஏன் ஆற்றுல இப்போ தண்ணி விட்டாங்க மாப்பிள்ள.
ஆ ஆ ஆற்றுல தண்ணி விட்டாங்க, சீசனே கிடையாது மச்சான்.
ஏன் என்ன செய்யறது? ஓ
ஐயோ வண்டி நவுறுது பாருங்க மச்சான்.
வண்டி நவருதா?
ஆ ஏ விட்டு ஏ மச்சான், ஏ ஆற்றுக்குள்ள விழுந்துட போகுது வண்டி, ஆற்றுக்குள்ள வந்துட போகுது. பிடிக்க பிடிக்க, ஏ பிடிக்க, தூக்குங்க தூக்குங்க,
ஐயா
வண்டியை தூக்குங்க மச்சான். ஆ ம்
உங்கள் உக்கால ஒளி உன்னோட பேசிக்கிட்டு நான் ஆற்றுக்குள்ள வண்டியோட பார்த்துட்டான் மாப்பிள்ள.
யோ பேச தானே சொன்னேன்.
ஆ
ஆ கண்ணு தான் அப்படி இருக்குது, கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இருக்கிறது இல்லையா?
ஆமாம் அது இருக்கும்.
ம் ம்
இந்த செல்வம்லாம் இருக்காப்புல.
ஆ
கல்லெல்லாம் தூக்கிட்டு வர போறியா?
ஆ விறகு தூக்கிட்டு வர போகிறேன்.
கல்லு தூக்க போறியா? விறகா?
ஆ
இந்த வண்டி விறகுக்காக எடுத்தியா?
இது தண்ணி தூக்குறதுக்காக தூக்குனேன்.
இல்லை தண்ணி தூக்குறதுக்கு தானே.
நானே ரெடி பண்ணி விறகு விட்டுறதுக்காக இதை அந்த கம்பிலாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன்.
ஆ
அங்கே விறகு வெட்டி வச்சுருந்தாருல்ல,
ஆ
ஆ
அந்த விறகை வச்சு நேற்று சமைச்சு சாப்பிட்ருக்கீங்க.
ஆ
கையெடு கையெடு
விறகு குறைஞ்சிருச்சு ஒவ்வொரு கட்டா. ஃபஸ்ட்டு என்கிட்ட சொன்னார் போன வாரம்.
இல்லை, நேற்று இப்போ முந்தா நாள் கருங்கோழி ஒன்று எடுத்துகிட்டு போய் சுட்டு சமைச்சேன்.
யார்?
இவங்க தான், நம்ம பயலுக தான்.
நம்ம
போய் எடுத்து போய் விறகெல்லாம் எல்லாம் எடுத்து எல்லாம் இது பண்ணிவிட்டாங்க.
ஆ
ஆ அதுக்காகத்தான் இப்போ இந்த விறகு எடுத்துகிட்டு வர்றதுக்கு தான் இப்போ போகிறோம்.
ம்
இவங்க நம்ம பயலுக தான்.
ம் ஆ இப்போ நம்ம வந்து அவர் வந்து ஆனால் இங்கேருந்து நம்ம ரெட்டியாபுரத்தில் இருந்து அப்புறம் கஷ்டப்பட்டு வெளிநாடு போனாப்புல.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ வந்து வீட்டில் இருக்கிறாப்புல.
ஜம்முன்னு இருக்கு எங்கள் அண்ணன்.
ஆமாம், ஜம்முன்னு இருக்காப்புல.
ஆ
அவர் கவலை இல்லை.
என்ன தான் வந்து வெளிநாட்டுக்கு போ ஆ
அவர் கடவுள் கொடுத்ததை நல்லபடியாக வந்து இருந்து நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. பிள்ளைங்க பிள்ளைகள நல்லா படிக்க வச்சுட்டாப்புல, பையனை படிக்க வச்சுட்டாப்புல.
ஆ ஆ
கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்காப்புல.
ஆ
இதே போதும், இப்படி தான் இருக்கணும். ஏன்னா அவர் படித்ததுனால அங்கிட்டு அங்கிட்டு போகிற நம்மளாம் படிக்காத ஆள், என்ன செய்கிறது?
ம்
ஏதோ இந்த மாதிரி ஆள்கிட்ட ஏதோ ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கேட்டாப்புனா கொடுப்பாப்புல.
ம் ஆ அப்போ அண்ணன் அண்ணன்ட்ட கேட்டிருக்கேன் தரும்.
நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விறகு, இது விறகு வெட்டி பா இன்னும் அடுக்கலை பாரு, விறகு அடுக்கலை.
ஆ
ஆ
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போய் வெட்டி தூக்கிட்டு வந்தேன்.
ஆ
ம் கேஸ் இருக்குது, ஆனால் இருந்தாலும் விறகு நமக்கு தேவையில்லை.
நம்மளுக்கு விறகு நமக்கு ச சோறு அதில் தான் ஆக்குறோம், சுடுதண்ணி போடுறோம்.
ஆ ஆ
ம்
அதுக்காக நம்ம அந்த விறகு இது பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ம்
ஆனால் எல்லாம் மறந்துட்டோன்னே.
மறந்துட்டோம்.
ம்
இப்போ ஒன்றும் இல்லை, நேற்று மாட்டு பொங்கல் முடிஞ்சு மாடை விற்று விட்டாங்க.
ம்
ஆ
இன்றைக்கி இந்த இடமெல்லாம் விற்காம கரெக்டாக முன்னாடி மாதிரி இருந்துச்சுன்னா மாட்டு வெடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமாம்
எல்லா இடம் தான் வீடு கட்டி விட்டாங்க, பிளாட் ஆகி போச்சுல,
ஆ ஆமாம்.
ஆ ஆ
எங்கிட்டு மாடை விடுவாங்க. ஃபஸ்ட்டு சின்ன பயலில் இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ரெட்டிப்பாளையத்தில் இங்கே தான் மாட்டு வேடிக்கை.
ஆ ஆமாம்
ஆமாம் ஆமாம்.
இது முடிஞ்ச உடனே பூக்கொல்லை, பூக்கொல்லை முடிஞ்ச உடனே மா மாப்பிள்ளை
பூக்கொல்லை. ம்
வல்லம்லாம் வரும்.
விட்டா மாப்பிள்ளை நாயக்கம்பட்டி, திருக்கானூர்பட்டி, இந்த இதுதான் வரிசையாக ஆரம்பிக்கும்.
ம்
அப்படி இருந்த ஒரு இது போயிடுச்சு.
சும்மா எங்கே மாடு க லேசாக அப்படியே கிளச்சி விட்டு அப்படியே இது பண்ணிட்டாங்களே.
ஆ இடம் எதுவும் இல்லை.
ம் மாட்டு வேடிக்கை இல்லையா இப்போ?
மாட்டு வேடிக்கை வச்சாங்கன்னா வச்சுங்க அவ்வளோ ஒரு இதாக இருக்கும்.
ஆ
ஃபஸ்ட்டு இது
ம்
ஒரே அந்த ஒரு ஒரு மாடு மூணு பேரை கொடுத்துருந்துச்சுல்ல.
ஆ
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் ம்
செல்வகுமார், இந்த இங்கேருந்து செக்ரட்டரி ராமன், இன்னொரு ஆள் ஐஸ் வாங்கி தின்னு ஒரு வேடிக்கை பார்த்த ஆள், மூணு ஆளாக போட்டுச்சு ஒரு மாடு.
ம் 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 ம்
அதுலேருந்து இதாகிடுச்சு. அப்புறம் அவங்க தான் அந்த ரெட்டிப்பாளையத்தில் அந்த ம மரம் சாஞ்சு ஆ
அப்போ தானே அந்த தண்ணிக்குள்ளே வந்து ஆலமரம் அப்படியே இதானுச்சு. அந்த மரத்தில் நான் நின்றேன்.
ம்
அப்போ நான் நின்றேன் அந்த மரத்தில்.
ஆ
பாம்பு தான் மரத்தில் ஏறிச்சோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு.
அதெல்லாம் மரத்தோட கிளையோட குளத்துக்குள்ள விழுந்து
ஆமாம் ஆமாம். அப்படியே இறங்குனுச்சு. பொசுக்குன்னு விழுந்துருந்தா ஏதாவது ஒருத்தன் இறந்துருப்பான், இல்லைன்னா அடிபட்டிருக்கும்.
ம்
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம்.
அப்படியே மெதுவாக இறங்குனுச்சு அந்த மரத்தில். மச்சான் நான் ஏதோ பாம்பு ஏறிடுச்சு பொறுக்குன்னு நினச்சிக்கிட்டு.
சரி, இப்போ நீ மறுபடியும் அந்த வேலைக்கு போயிட்டியா?
எதுண்ணே இது?
டார்லிங் போறியா?
நான் ஜேஆர்எம் மொபைல்னு ஒரு கடைக்கு போயிட்டுருக்கு.
ஆ?
ஜேஆர்எம்னு சொல்லிட்டு. என்ன மச்சான் விறகு கம்மியாக இருக்குது,
மாப்பிள்ளை எல்லாத்தையும் எடுத்து பூரா வச்சு எரிச்சிட்டாங்க மாப்பிள்ளை.
எரிச்சிட்டாங்களா?
எவ்வளோ விறகு வெட்டி போட்டிருந்தேன் மாப்பிள்ளை. ஏறுங்க மாப்பிள்ளை, அங்கே அடுப்பு.
ஐ அடுப்பா?
ஆ ஏறுங்க மாப்பிள்ளை.
ஐயய்யோ.
இவங்க பூரா சிக்கன் எடுத்து வந்து சிக்கனு மட்டன் எடுத்து வந்து
ஆ
விறகெல்லாம் வச்சு எரிச்சிருக்காங்க பாருங்க மாப்பிள்ளை.
ஐயய்யோ.
புரியுதா? என்ன செய்யறது? இங்கே வாரியா விறகு பூரா காலி பண்ணிட்டாங்க.
ம் ஆமாம்.
பூரா இருக்க வெட்டி அந்த விறகு பூரா எல்லாம் இதாகி போச்சு.
மிளகாத்தூள், மல்லித்தூள்.
ம் யார் மிளகா உப்பு, மிளகா பொடி, இது என்ன டால்டாவா, பெருங்காயம் ஐயா, பெருங்காயமா இதா
ம் இந்த வர வை.
எல்லாம் அப்படி இருக்குது. சரி பாரு மாப்பிள்ளை, எவ்வளோ விறகு வெட்டி போட்டிருக்கேன், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆ
ஒரு என்ன மச்சான், ஒரு நாலஞ்சு கட்டு குறைஞ்சிருச்சு பிறகு.
தூக்கிட்டு போயிட்டாங்க மாப்பிள்ளை.
தூக்கிட்டு போயிட்டாங்களா?
ஆ பத்தியா, இந்த மாதிரி இறங்கி ஒருத்தன் வந்து கஷ்டப்பட்டு வெட்டி ஆ இந்த மாதிரி பண்ணால் வந்து தூக்கிட்டு போவாங்களா? ஆ தாயில்லையா?
சரி விடுங்க, இதை நம்ம எடுத்துகிட்டு போவோம்.
ஆ என்ன ஒருத்தன் வெட்டி போட்டிருக்காங்கன்னு தெரிய வேணாமா மாப்பிள்ள?
ஆ
இல்லை மாப்பிள்ள, நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இது நான் கஷ்டப்பட்டு முள்ளுக்குள்ளே போய் நான் வெட்டி கஷ்டப்பட்டு நான் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ
அவங்க வந்து சிக்கன் எடுத்து மட்டன் கொண்டு வந்து அவங்க தனியாக சமைச்சு சாப்பிட்ணும். அவங்க வந்து தனியாக வச்சு விறகு வெட்டி அவங்க சமைக்கணும். நான் வெட்டி போட்டிருக்கேன்.
சரி விடுங்க மச்சான்.
அடுத்தவன் வந்து உழைப்புல இருந்து அவனை எடுக்க, அதெல்லாம் வந்து அந்த மாதிரி செய்யக்கூடாது மாப்பிள்ள. அடுத்தவன் விதத்தில் வந்து அடிக்கக்கூடாது.
ஆ
இப்படி விறகு காணாமல் வச்சு அப்போ எனக்கு என் மனசு எப்படி இருக்கும்? ஆ இது வந்து ஒரு குடும்பத்துக்கு தான் நான் வந்து நான் கொண்டு வரேன்.
ம் சரி மச்சான், சரி விடுங்க, எல்லாம் நம்ம பசங்களாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம் சரி, என்னத்தை பேசுகிறேன், நம்ம பையன் நம்ம விட்டு கொடுத்து கெட்டு போகிறதில்ல மாப்பிள்ள.
சரி சரி மச்சான், சரி ஓகே மச்சான்.
அப்படி தான் மாப்பிள்ள என்னுடைய மனசு. என்ன செய்கிறது? சரி மாப்பிள்ள.
ம்
மாடா உழைக்கிறோம் ஓடா தேய்கிறோம், என்னடா உலகம் இது தம்பி, என்னடா உலகம் இது. நாங்கள் பாடுற கஷ்டமெல்லாம் ஆண்டவனுக்கு தெரியும் ஐயா. நாங்கள் படுற கஷ்டமெல்லாம் அந்த ஆண்டவனுக்கு தெரியும் ஐயா. மாடா உழைக்கிறோம் ஓடா தேய்கிறோம், என்னடா உலகம் இது தம்பி, என்னடா உலகம் இது. விறகு ஏற்றி பொழைக்கிறோமே, விறகு வெட்டி பொழைக்கிறோமே, என்னதான் செய்கிறது ஒன்றுமே புரியலே நாட்டிலே. திருப்பலையே
நல்லா முண்டி அடித்து தூக்குறது இல்லையா மச்சான்?
முண்டி அடிச்சு இங்கே இருக்கு. என்னுடைய வளர்ச்சிக்கு தக்கனத்தை தான் நான் தூக்க முடியும்.
ஆ
ஆமாம்,
நான்லாம் ஒத்த கையில் தூக்கிறேன் மச்சான்.
ஒத்த மசுறு ஒரு தூக்குவார். ஒத்த கையில் எங்களுக்கு தெரியாது மசுரை தூக்குறது.
ஏ அன்னைக்கு எப்படி வெட்டினா அழகா.
ஆ அழகா நல்லா வெட்டினேன்.
ஆ
ஆ விளக்குற மாதிரி வெட்டினேன் நீ.
ஆ
நானும் அப்படி இல்லை மாப்பிள்ள.
ஆ ம் என்ன மச்சான் திரும்பி திரும்பி பார்த்துட்டு வரீங்களே?
ம பிறகு மறுபடியும் எத்தனை கட்டு இருக்குன்னு பார்க்குறேன்.
ஏன் மறுபடியும் காணா போயிடுமா?
ஆ ஆ மறுபடியும் தூக்கிட்டு போனாலும் போயிடுவாங்க மாப்பிள்ளை.
மறுபடியும் காணா போயிடும். ம்.
தலை வீணாக போனவங்க. ஆ நம்ம கஷ்டப்பட்டு வெட்டி வச்சுருக்கேன், அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா நக்கிறதுக்காக எதனா எடுத்து வாங்கிட்டு வராங்க. தாலியா வீணாக போன தாலியா. ஆ வெட்டி அவங்க போட அவங்க வந்து நோகாமல் நொங்கு சாப்பிட்லான்னு பார்க்குறாங்க. ஆ என்ன செய்கிறது? எறும்பு வர கடிக்குது மாப்பிள்ளை.
எறும்பு மருந்தை போட்டு விடுவோம் மச்சான் முதுகில்.
எங்கே சூத்தில் போட்டு விடு.
உன் முதுகில்
ஏன் மாப்பிள்ளை எறும்பு வர கடிக்குது.
எறும்பு கடிக்க அப்புறம் என்ன பண்ணுறது?
யார்
எறும்பு கடிக்க எறும்பு மருந்து தானே போடணும்.
எறும்பு கடிக்கிறேன்? நாக்கை வச்சு நக்கு நல்லெண்ணெய் மச்சானுக்கு.
ஆ, எது எறும்பு மருந்தை? ஆ
ஏ பொண்ணு கொடுத்துருக்கல்ல, அப்போ மா மாப்பிள்ளை தான் உதவி செய்யணும்.
ஆ எல்லாம் தெரிஞ்சு தானே பொண்ணு கொடுத்தீங்க.
ஆ இப்படிலாம் நாங்கள் கஷ்டப்படணும், உங்கள் அக்கா மட்டும் எங்கன்னு வீட்டில் இருக்கணும், நாங்கள் உழைச்சி போடணும், நீங்கள் உட்காந்துக்கிட்டு நல்லா சாப்பிட்றணுன்னு பார்க்குறிய.
ஆ ம் ஆ என்ன பண்ணுறது?
கிடக்குறையா?
எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணது எதுக்கு?
எதுக்கு கல்யாணம் பண்ணீங்க?
ஆ நல்லா சம சமைச்சு நீங்கள் நல்லா சம்பாரித்து கொண்டு வந்து என்ன அதை நாங்கள் நான்வெஜ்ஜாக சமைச்சு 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 சாப்பிடணும்.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொண்டு வந்தீங்க எங்கள் அக்காவை.
யார்? ஆ இதுக்கு தான் வந்து நீங்கள் இது பண்ணீங்களா?
ஆமாம்.
ஆ ஆள் ஆள் குட்டையாக இருக்காப்புல.
ஆ தலையில் நல்லா ரெண்டு தட்டு தட்டி ஏமாற்றி போடலாம்.
ஆ ஆ ஆமாம், ஆள் வந்து குட்டியாக இருக்கேன், எட்டி அடிக்க முடியாது எங்கள் அக்காவை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நொறுக்கி எடுத்து போருமே எடுத்து.
ஆ ஆ ஆ
ஆள் கட்டியாக இருக்குங்க பார்க்குறியா?
ஆ கட்டலை மச்சான், குட்டை.
ஆ ஆ குட்டையா குட்டையாக தான் சொல்லுவேன்.
ஆ
இந்த குட்டைக்கு தானடா பொண்ணு கொடுத்தீங்க?
ஆமாம்.
ஆமாம்,
என்ன பண்ணுறது, வயிறம் பஞ்சம் கட்டையாச்சு, அதனால தான் அந்த குட்டைக்கு பொண்ணு கொடுத்தோம்.
வயிறு மஞ்ச வர்ற வயிறு மஞ்ச கட்டை இதெல்லாம்.
போதும் போதும், அதான் வயசாகிடுச்சு, ஐம்பத்தி ரெண்டு வயசாச்சு.
ஆ
இன்னமெல்லாம் அந்த சிக்ஸ் பேக் காட்டுற வேலையெல்லாம் வேணாம். இன்னும் மறுபடியும் என்ன பொண்ணாக கொடுக்க போகிறோம்?
ஏ பொண்ணு கொடு மாப்பிள்ள.
கொடுத்ததே போதும். ஆ
ஆ நானும் ஆடத்துக்கு போய் கரை ஆடத்துக்கு போயிட்டுருக்கிறேன்.
ஆ
ஆமாம், நானும் சம்பாதிக்கிறேன். நூறு பொண்ணை வச்சு கொடு.
ஆ என்ன அஞ்சு லட்சம் பத்து லட்சமாக சம்பாதிக்கிறீங்க?
ஆ எது அன்னன்னைக்கு கிடைக்குதுல காசு, வேலைக்கு போகிறல்ல, அதை சம்பாரித்து இன்னொரு அக்கா கொடுத்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கலாம்.
ஆ ஆ ம் கொடுத்துருக்க ஒரு அக்காவை ஒழுங்காக பார்த்துக்கிறங்க மச்சான்.
ஆ
ஆ இந்த பேரம்பேத்தி எடுக்க போகிறீங்க, பேரம்பேத்தி எடுக்க போகிறீங்க.
கரெக்டாக பார்த்துட்டு தானே இருக்கிறேன். ஆ ஆமாம், எதுக்கு மாப்பிள்ள, அதெல்லாம் சும்மா சொல்கிறேன் மாப்பிள்ள.
ஆ ம் சரி மச்சான்.
ஆமாம், இதெல்லாம் மிச்சம் ஓட்டுறதுக்கே கஷ்டம்.
சரி வாங்க, நானும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். நானும் வந்து தள்ளுறேன்.
ஆ ஆ
நானும் தள்ளுறேன் வாங்க மச்சான்.
எதை தள்ள போகிற?
இல்லை மச்சான், அந்த விறகு பாவம் ஒரு ஆளே நின்று கஷ்டப்பட்டு தள்ளிக்கிட்டு இருக்கீங்களே, அதுக்காக தள்ளுறேன்.
இதைத்தான் தள்ளணும்னு சொன்னியா?
ஆமாம், நீங்கள் எந்த தள்ளுறது நினச்சிங்க?
நான் தள்ள போகிறேன்னு நான் வேறு எதாவது நினச்சிட்டு மாப்பிள்ள.
அப்படியா, பயந்துட்டீங்களா?
ஆற்றுக்குள்ள ஆற்றுக்குள்ள ஈத்துல தள்ளிடுவையோ அப்படின்னு பயந்துட்டு பக்கத்தில் ஒரு ஆற்றுக்கார வர பக்கத்தில் இருக்கா, ஒரு ஒரே தலை தள்ளி விட்டுருவான் மச்சானே அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்துட்டேன்.
ஆ ஆமாம். ஆ அது ஆற்று தண்ணியில் நிறையா புடிச்சுனா தள்ளி விடலாம் மச்சான்.
ஆ
இப்போ தான் ஆற்றுல தண்ணி கம்மியாக போகுதே.
யார்?
இப்போ தள்ளி விட்டா ஈஸியாக நீச்சல் அடிச்சல ஓடியாந்துருவீங்க.
நான் வத்தின குளத்தை கண்டா பயங்கரமாக நீச்சல் அடிக்கிற ஆளு நான் ஒரு ஆள் தான்டா.
ஆமாம் ஆமாம், தண்ணி இல்லாமல்னா நீங்கள் மட்டும் கிடையாது, நீச்சல் தெரியாதவங்க கூட நீச்சல் அடிப்பான்.
தண்ணி இருந்தால் தான் செத்து போயிடுவேன்லடா.
ஆ
அதனால தான்டா வத்தின குளத்தை கண்டா பயங்கரமாக நீச்சல் அடிப்பேன்.
அப்படியா?
ம் என் பொண்டாட்டி வர சொல்லிவிட்டா, சா நீ எல்லாம் ஒரு மனுஷன் சம்பாதிக்க தெரியாமல் இருக்கிற, நீ எல்லாம் போய் சாயா, உனக்கு ஒரு கயிறு பஞ்சமாக கேட்டா.
சரி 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 சரி. ஆ ஆ ம்
ரோஷம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு.
சரி.
கயத்தை எடுத்தேன், வீட்டுக்குள்ளே போனேன்.
ஆ ஆ
வீட்டுக்குள்ளே வந்து கயத்தை போட்டு வெளியே வந்து நின்று பார்க்குறேன், எனக்கு சாகவே வரல.
ஏன்
ஆ அப்புறம் வீட்டுக்கார வீட்டுக்குள்ளே கயத்தை போட்டு வெளியே வந்து நின்று பார்த்தா எப்படி சாக வரும்?
ஏன்? அடங்கொய்யாலா, சாவ போகிறேன்னு சொல்லி ஏமாற்றி போட்டு வெளியில் வந்து நிற்கிறீங்களா நீங்கள்?
ஆ எங்கள் ஊரில் ஒருத்தன் அப்புறம் தான் வீட்டுக்குள்ளே கயத்தை போட்டு நின்று போய்ட்றாப்புல.
ஆ
அந்த மாதிரி செத்த போனால் நம்மளை யாரும் காப்பாற்ற மாட்டாங்க.
ஆ
அதனால தான் வீட்டுக்குள்ளே கயத்தை போட்டு நான் வெளியே வந்து நின்று பார்த்தேன், எனக்கு சாக வரல.
அதான் அதான் எப்படி மனுஷனை நீங்கள் வந்து எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் முட்டாளாக்க பார்க்குறீங்களா?
வீடு தான் சாக வரும்.
யோ, கயிறை போட்டு விட்டு கயிறை கழுத்தில் போடணும்.
ஆ
நீங்கள் வந்து உத்தரத்தில் கயிறை மட்டும் கட்டி விட்டு விட்டு சும்மா நின்று பார்த்துட்டு வந்துட்டா செத்து சாவு வந்துருமா?
அது மட்டும் இல்லை மாப்பிள்ள, என் பொண்டாட்டி சொல்லிவிட்டா, எல்லாம் மனுஷனாயா, எல்லாம் எதுக்கியா இருந்து சாயா அப்படின்ட்டா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பார்த்தேன், ஒரு கிணத்துக்குள்ள இருந்தாவது சாயா அப்படின்ட்டா.
ஆ அதில் தண்ணி இல்லையா?
போனேன். ஆ ஆமாம், கிணத்துக்குள்ள போய் என்னை வந்து கொண்டு போய் தள்ள போயிட்டா.
தண்ணி இல்லாத கிணத்துல விழுந்தீங்களா? ஆ
நான் என்ன பண்ணிட்டேன், பாரு, நீ க கையெல்லாம் கட்டாமல் நீ கிணத்துக்குள்ள தள்ளினீன்னா நான் எப்படியாவது நீச்சல் அடிச்சுட்டு மேலே ஏறி வந்துடுவேன்.
ஆ ம் ம்
கையை கட்டி விட்டு ஓடி வந்து தள்ளு அப்படின்னு.
ஆ ஆ ஐயோ.
கையை கட்டிட்டு ஓடி வந்து தள்ளுனா நான் விலகிக்கிட்டேன். அவ போய் கிணத்துல விழுந்துட்டான். காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொன்னான்ல, என் கையை தான் கட்டி விட்டுறேன், நான் எப்படி காப்பாற்றுவேன்?
ஆ அடங்கொய்யால, இந்த ஒரு வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்க மச்சான். எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கீங்க.
அப்புறம் ஆளுகளை கூப்பிட்டு அப்புறம் ஐயோ என் பொண்டாட்டி கீழே விழுந்துட்ட கிணத்துக்குள்ள வந்து நீலாம் ஒரு மனுஷனா அப்படின்னு என்னைய திட்டுறாங்க.
ஆ ம் ம்
அப்புறம் இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்?
சரி சரி சரி. இந்த இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் மச்சான் வந்துருக்கீங்க. அக்கா பாவம் மச்சான்.
ஆளு குட்டை குட்டேன்னு சொல்கிற, அப்போ எங்களுக்கு விவரம் இருக்கும்ல.
ஆ யோ, குட்டையாக இருந்தால் குட்டைன்னு தான் சொல்ல முடியும்.
ஆ
அப்புறம் நான் நெட்டன்மா சொல்ல முடியும்?
இந்த குட்டையன் வந்து வந்துரு, குட்டையன் வந்து பயங்கரமான ஆளுயா.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ ஆமாம் ஆமாம், குட்டை
போ போக முடியாத இடத்துக்குள்ளே போயிட்டு வந்துடலாம்.
ஆமாம். ஆனால் நான் எவ்வளவு குட்டியாக இருந்தாலும் நீ வளர்த்தியாக இருந்தாலும் என்ன, நீ என்கிட்ட வந்து குனிஞ்சுக்கிட்டு தான் பேசணும்.
ம் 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 ஆமாம்.
நான் வந்து குட்டியாக இருந்தாலும் என்னையா பிச்சு எடுத்து போய் எடுத்து நான் நிமிர்ந்து பேசுவேன் தெரியுமில.
ஆ ஆ சரி சரி, எல்லாம் தெரியுது, எல்லாம் தெரியுது தெரியுது.
அந்த மாதிரி ஆள் நீங்கள் எங்களுக்கு வந்து குட்டிங்கிற வரை எங்களுக்கு குனிஞ்சு மரியாதை கொடுக்கணும்டா.
ஆமாம் ஆமாம். சரி சரி, இந்தா வர்றேன், நானும் இந்தா வர்றேன்.
ஆமாம். ஆ ஆ.